सस्यश्यामलां मातरं Vande Mataram, Vande Mataram.
Vande Mataram என்பது வங்காள மொழி எழுத்தாளர் Bankim Chandra Chatterjee அவர்களால் எழுதப்பட்ட India வின் தேசிய பாடலாகும். இது முதலில் 1882இல் வெளியான அவரது ஆனந்த மடம் நாவலில் இடம்பெற்றது. இந்த பாடல் இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது மக்களை ஒருங்கிணைக்க பெரும் பங்காற்றியது. மேலும் இது 1950 ஜனவரி 24 அன்று இந்திய தேசிய பாடலாக அறிவிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பிரேம்குமார், தியாகராய நகர் சட்டமன்ற அமைப்பாளர். என்னுடன் இணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய திருமதி பிரமிளா சம்பத் மேடம் அவர்கள், இணை அமைப்பாளர் திருமதி உமானந்தன் மேடம் கவுன்சிலர் இருக்கிறாங்க. இன்னைக்கு Vande Mataram பாடலை ஏற்றி 150 வருட காலத்தில் நாங்கள் இங்கே தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் Tamilnadu முழுவதுமாக நாங்கள் இன்றைக்கி கொண்டாட இருக்கின்றோம். குறிப்பிட்டு இன்று 134வது வார்டில் பாருங்கள், எங்கள் கூட நிர்வாகிகள் எவ்வளோ உற்சாகமாக இருக்கிறாங்க, பொதுமக்களும் எங்கள் கூட கலந்துட்டு இருக்கிறாங்க. 18ஆம் நூற்றாண்டில் Bankim Chandra Chatterjee அவர்களால் இயற்றப்பட்ட இந்த பாடலை சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து இந்த ஒரு பாடல் மட்டும்தான் உற்சாகமாக சுதந்திரத்துக்காக போராடப்பட்ட அனைத்து வீரர்களுக்கும் இந்த பாட்டு தான் ஒவ்வொரு உடம்புல ஓடுகின்ற ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலையும் இந்த பாடல் ஏற்றி தான் அவங்கள ஒரு வீரர்களாக்கி சுதந்திர போராட்டத்துக்கு உற்சாகமாக இருந்தது. இந்த பாடலை இயற்றி 150 வருட காலமாக ஆகி இன்னைக்கு நாங்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிற அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த பாடலை முழுவதுமாக 3 நிமிடம் 16 நொடிகள் வரக்கூடிய இந்த பாடலை நாங்கள் இன்னைக்கு பொதுமக்களுக்கு முன்னாடி நாங்கள் பாட இருக்கின்றோம். நீங்களும் எங்கள் கூட கலந்துக்கணும். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். 1875ஆம் வருஷம் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு அட்சய நவமி அன்னைக்கு Bankim Chandra Chatterjee அவர்கள் வந்து கல்கத்தாவிலேருந்து அவருடைய சொந்த ஊருக்கு பயணம் போகிறார். ரயிலில் போகிறாரு. அந்த ரயிலில் போகிற நேரத்தில் அந்த ரயில் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் எங்கே பார்த்தாலும் அந்த புல்வெளி, மலர்கள், செடிகள் இதெல்லாம் பார்த்த உடனே அவர் திடீர்னு அவர் மனசில் பரவசம் வருது. இதை பார்த்தா என்னுடைய பாரதத்தாய் மாதிரி இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு அதை கற்பனை பண்ணிட்டு எழுதின பாடல் தான் இந்த Vande Mataram பாடல். இந்த Vande Mataram பாடல் வந்து 1875ஆம் வருஷம் எழுதியிருந்தா கூட 1882ஆம் வருஷம்தான் வந்து அவருடைய ஆனந்த மடம் என்ற புத்தகத்தில் வெளியே வருது. அந்த காலத்தில் சன்னியாசிகளுடைய ரெபல்லியன்னு சொல்லுவாங்க. பெரிய போராட்டம் ஒன்று கல்கத்தாவில் நடந்தது. அந்த அடிப்படையில் தான் நாவல் எழுதுகிறார். அந்த நாவலில் இந்த பாடல் இடம் பெறதுக்காக முயற்சி பண்ணுறார். இது ஒரு விஷயம். Bankim Chandra Chatterjee அவர்களை பற்றி சொல்கிற நேரத்தில் என்ன ஆகும்னா, ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லலாம். சுவாமி விவேகானந்தர் வந்து பகவான் ராமகிருஷ்ணரை சந்தித்து எனக்கு தீட்சை கொடுங்கன்னு கேட்குறார். நான் கொடுக்குறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் பங்கிம் சந்திர சட்டர்ஜியை பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புகிறார் அவர். பங்கிம் சந்திர சட்டர்ஜியை பார்த்துட்டு வர நேரத்தில் திரும்பி வந்து விவேகானந்தர் சொல்கிறாரு, நான் துறவியாக வரல, நான் ஒரு போராளியாக போகிறேன்றார். அந்த அளவுக்கு அவர் இன்ஸ்பயர் பண்ணி அனுப்புகிறாரு. அப்புறம் வந்து பகவான் ராமகிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை, இந்த தேசத்துக்கு ஆன்மீக ரீதியை வழிகாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. Bankim Chandra Chatterjee யை பார்த்ததுனால இந்த நாடுடைய இருக்கக்கூடிய நிலைமை உனக்கு புரிஞ்சிருக்கும், அந்த அடிப்படையில் நீ செயல்படணும்னு சொல்லிட்டு பகவான் ராமகிருஷ்ணன் சொல்கிறாரு. சகோதரி நிவேதிதாவும் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து சுவாமி விவேகானந்தர் பயணிக்கிறார். இன்னொரு விஷயம் என்னென்னா, Bankim Chandra Chatterjee அவர்களுடைய மகள் வைத்த மகனைத்தான் வந்து டாக்டர் ஷாம் பிரசாத் முகர்ஜி அவருடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இது ஒரு கனெக்ஷன் இருந்துட்டு இருக்கு. இந்த பாடலை வந்து 1896ஆம் வருஷத்தில் வந்து முதல் முறையாக ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் காங்கிரஸ் செஷனில் பாடுறார். பார்த்துட்டு அதை தொடர்ந்து அது வந்தே மாதத்தை பாடணுன்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. காங்கிரஸ் செஷனில் பாடுறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. 1905ஆம் வருஷம் வந்து பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் நடந்தது, வங்கப்பிரிவினை நடந்தது. அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர்கள் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் வந்து இந்த பாடலை பாடணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து பார்சத் என்ற ஒரு பகுதியை போயிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு அந்த ஊரில் இருந்த யாரோ ஒருத்தர் வந்து குரல் எழுப்புறாங்க, Vande Mataram Vande Mataram கோஷம் எழுப்புறாங்க. உடனே வந்து Vande Mataram Vande Mataram கோஷம் எழுப்பின உடனே கூட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் அவங்களும் Vande Mataram Vande Mataram சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இது சொல்கிறதுக்கு ஆரம்பித்த உடனே அங்கிருந்து ஆங்கில அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா தடியடி பிரயோகம் பண்ணுறாங்க. ஆஹா, இது வந்து வெள்ளைக்காரனை ரொம்ப இரிட்டேட் பண்ணுறது, ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு Vande Mataram கோஷத்தை போடுறதுக்கு ஆரம்பிக்காங்க. அந்த Vande Mataram கோஷம் அப்படியே வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சது. எல்லா காங்கிரஸ் செஷன்லேயும் அது பாடிட்டு இருப்பாங்க. ஆனால் அதனுடைய அப்போசிஷன் ஆரம்பத்தில் வந்து முஸ்லீம் தலைவர்கள்கிட்ட பெரிய அப்போசிஷன் வரல. ஆனால் அதுக்கப்புறம் வந்து 1922, 23 வாக்கில் வந்து காங்கிரஸ் செஷனில் பாடுறதுக்கு முயற்சி பண்ணுற நேரத்தில் வந்து முகமது அலி, ஷவுகத் அலின்னு ரெண்டு முஸ்லீம் நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அப்ஜெக்ஷனையும் மீறி அந்த பாட்டு பாடப்படுது. துரதிருஷ்டவசமாக என்ன ஆகிடுதுன்னா 1937ஆம் வருஷம் வந்து காங்கிரஸ் வந்து நேரு, காந்தி எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து அப்படியே வந்து அதில் வரக்கூடிய அந்த துமி துர்கா, துமி வாணி, அந்த சரஸ்வதியை பற்றி பாடுறது, லட்சுமி பற்றி பாடுறது இருக்குல்ல, அந்த பகுதியிலையும் எடுத்துகிட்டு இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற பகுதி வந்து சின்ன பகுதி தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டே ஸ்டான்ஸாக நம்ம கொடுத்துருக்காங்க. ஆனால் என்டையர் Vande Mataram பாடலை பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஸ்பைரிங்கான பாடல். அதை வந்து அப்படியே வந்து மகாகவி பாரதியார் அவர்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அதையும் அவசியம் படிக்கணும். இந்த வந்தே மாதரத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா விவேகானந்தா கேந்திரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஸ்டோரி ஆஃப் சாங்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. அந்த புக்கில் நிறைய விஷயங்கள் அது சொல்லப்பட்டிருக்கு. அவசியம் எல்லாரும் படிக்கணும். அது.
ರಂಗ ಸಾರೆ ರೆ ಸಾರೆ ಮ ಪ ನಿ the ಪ ಮ ಪ ನಿ ಸಾ ನಿ the ಪ ಮ ಪ ನಿ ನಿ ಸಾ ಪ ನಿ ಸರಿ ನಿ ಸರಿ ನಿ the ಪ ಮ ಪ ನಿ ಸರಿ ನಿ the ಪ ಮ ಗ ರಿ ಸ ನಿ ಸ ನಿ the ಪ ಮ ಗ ರಿ ಸುಭ್ರ ಜ್ಯೋತ್ಸ್ನಾ ಪುಲಕಿತಯಾಮಿನಿ ಪುಲ್ಲಕುಸುಮಿತ ತ್ರಿಮದಲ ಶೋಭಿನಿ. ರಿಪುದಳವಾರಿಣಿ ಮಾತರಂ Vande Mataram Vande Mataram. ರೇ ಮಗ ಸಾರೆ ನೆ ಸರೆ ಮ ಪ ನಿ the ಪ ಮ ಪ ನಿ ಸಾ ನಿ the ಪ ಮ ಪ ನಿ ನಿ ಸಾ ಪ ನಿ ಸರಿ ನಿ ಸರಿ ನಿ the ಪ ಮ ಪ ನಿ ಸರಿ ನಿ the ಪ ಮ ಗ ರಿ ಸ ನಿ ಸ ನಿ the ಪ ಮ ಗ ರಿ ಸ ನಿ ಸ ನಿ the ಪ ರಿ ಮ. ತುಮಿ ವಿದ್ಯಾ ತುಮಿ ಧರ್ಮ ತುಮಿ ಹೃದಯ ತುಮಿ ಮರ್ಮ ತ್ವಂ ಹಿ ಪ್ರಾಣಾಂ ಶರೀರೇ ಬೌಧೆ ತುಮಿ ಮಾ ಶಕ್ತಿ हृदये तुमि मा भक्ति। नमामि त्वां नमामि कमलामलाम् अतुलां सुजलां सुफलां मातरं Vande Mataram Vande Mataram.
இந்த ஏஜ்ல நீங்க இவ்வளோ பெரிய ஒரு பேட்ரியாட்டிக்காக இருக்கு, இந்த பாடலை கற்றுக்கிட்டு இன்னும் அடல்ட்ஸ் நிறைய பேர் எங்களுக்கே தெரியாம நீங்க பாடினதுக்கு அப்புறம் தான் நாங்களும் இனிமேல் முழுமையாக அந்த பாடல் தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்தது இன்னைக்கு 150வது வருடம் இந்த பாடல் ஏற்றியதுனால நாங்கள் எல்லாம் இங்கே கொண்டாடி இருக்கிறோம். நீங்களும் வந்து பாடுறது ரொம்ப நன்றி. இந்த நேரத்தை.
எங்க ஸ்கூலே அப்படி மேடம். கிரிஜா சேஷாத்ரி மேடம் தினமுமே பாடுவாங்க.
மேடம் கொஞ்சம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.